இங்க பாத்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லியான கார்ல அந்த வழியா வந்த ஒரு பணக்கார பொண்ணு அந்த இடத்துல போய்கிட்டு இருக்க அவளோட பழைய ஃப்ரெண்டை பாக்குறா. இந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா அவளோட ஃப்ரெண்ட பேர் சொல்லி கூப்பிடும்போது அந்த பொண்ணு ஆச்சரியத்தோட கார் பக்கத்துல வரா. இந்த கார்ல வந்து அந்த பணக்கார பொண்ணு அவளோட ஃப்ரெண்டை பார்த்து எப்படி நீ நல்லா இருக்கியா, இங்க எங்க போய்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது இந்த பொண்ணு என்னோட காரை டிரைவர் சர்வீஸ்க்கு எடுத்துட்டு போயிருக்கான், இப்போ வந்துருவான்னு இந்த பொண்ணு சொல்லும்போது சரி பரவாயில்ல, நீ என்னோட கார்ல இருக்க, உன்னோட நிறையவே பேச வேண்டிய இருக்கு, என்னோட கார்ல நீ ஏறிக்க, போற வழியில உன்னை டிராப் பண்ணி விட்டுட்டு போறேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு தயங்கி தயங்கி அந்த கார்ல ஏறா. இப்படி அந்த கார்ல இருக்க அந்த பணக்கார பொண்ணு அவளோட ஃப்ரெண்டை பார்த்து சரி உன்னோட ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, நீ என்ன பண்றேன்னு கேட்கும்போது இந்த பொண்ணு என்னோட ஹஸ்பண்ட் ஒரு பெரிய கம்பெனி ரன் பண்றாரு, எனக்கு 2 பியூட்டி பார்லர் இருக்கு. இப்படி இந்த பொண்ணு இவங்களோட வசதி வாய்ப்புகளை பத்தி அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டு போகும்போது இந்த பணக்கார பொண்ணு அவளோட ஃப்ரெண்டு நல்ல நிலைமையில தான் இருக்கான்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறா. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது இந்த பணக்கார பொண்ணோட வீடு பக்கத்துல தான் இந்த பொண்ணு கிட்ட சொல்லும்போது அதுக்கு இந்த பொண்ணு என்னோட வீடும் பக்கத்துல தான் இருக்கு, டிரைவர் அப்படியே லெப்ட்ல வண்டி எடுங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்றா. அந்த பக்கமா கார் போகவும் இந்த பணக்கார பொண்ணு ஆச்சரியத்தோட பாக்குறா. இப்படி அந்த பொண்ணோட வீடும் வந்துருது. இந்த பொண்ணு காரை ஸ்டாப் பண்ண சொல்றா. கார்ல இருந்து இறங்குன அந்த பொண்ணு அந்த பக்கத்துல இருக்க அந்த பெரிய வீட்டை காட்டி அந்த பொண்ணை பார்த்து இதுதான் என்னோட வீடு, ஒரு நிமிஷம் இருங்க வாட்ச்மேனுக்கு கால் பண்ணி அவங்கிட்ட தான் கீ இருக்குன்னு இந்த பொண்ணு சொல்லும்போது இந்த பணக்கார பொண்ணு ஆச்சரியத்தோட அந்த பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு கால் பண்ணி பார்த்துட்டு வாட்ச்மேன் எங்கேயோ பக்கத்துல போயிருக்கான்னு சொல்லும்போது இந்த பணக்கார பொண்ணு இதுக்கப்புறமும் நாம பொறுமையா இருக்க கூடாதுன்னு சொல்லி அந்த பொண்ணு கையில அந்த வீட்டோட கீயை கொடுத்து கதவை ஓபன் பண்ணுன்னு சொல்லும்போது வெட்டித்தனமா பந்தா காட்டின இந்த பொண்ணு நான் சொன்ன பொய்யெல்லாம் என்னோட ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அப்படியே திகைச்சு போய் நிற்கும் போது அந்த நேரம் அந்த பணக்கார பொண்ணு இவளை பார்த்து இங்க பாரு, நீ இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் நான் ரொம்பவே சந்தோஷமா கேட்டுக்கிட்டு வந்தேன், ஆனா நீ என்னோட வீடே உன்னோட வீடுன்னு சொல்லும் போது தான் என்னால அதை சகிச்சிக்க முடியல. வாழ்க்கையில போய் சொன்னா லைஃப்ல நாம எதையுமே சாதிக்க முடியாது, நீ இப்படி வெட்டித்தனமா பந்தா காட்டுறதை விட்டுரு, இருந்தாலும் நீ காலேஜ்ல படிக்கும் போது இருந்து உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நான் சொன்னது எதையுமே நீ மனசுல வச்சுக்காம லைஃப்ல முன்னுக்கு வர பாருன்னு சொல்லிட்டு ஒரு காபி சாப்பிட்டு வரலாம்னு சொல்லி அவளோட ஃப்ரெண்ட் அழைச்சிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போறா. இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.